வணக்கம். சித்த மருத்துவம்னு சொன்னாலே நமக்கு மூலிகைகள் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஒரு ஆழமான பரிமாணம் தான் மருத்துவ ஜோதிடம். ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிக்கிற ஒரு கலையை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு நோய் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிக்கிற ஒரு வழி நம்ம கிட்ட இருந்தா எப்படி இருக்கும்? இதுதான் நாம இன்னைக்கு அலச போற விஷயத்தோட மையப்புள்ளி. வருமுன் காப்போம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கான ஒரு பழமையான வழியை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம சித்த மருத்துவங்கிறது வெறும் மருந்து மாத்திரை மூலிகையோட முடிஞ்சு போற விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸால கூட முழுசா புரிஞ்சுக்க முடியாத, விளக்க முடியாத பல அதிசயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான அறிவு தான் நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட அடித்தளம்.
சரி, மொத பகுதிக்குள்ள போலாம். சித்தாவோட விளக்க முடியாத அதிசயங்கள். இங்க நாம முதல்ல விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்க போறோம். இது புரிஞ்சாதான் மருத்துவ ஜோதிடத்தோட பேஸ்மெண்டே நமக்கு விளங்கும்.
இங்க பாருங்க, ரெண்டு விதமான அறிவு இருக்கு. ஒன்னு விஞ்ஞானம், அதாவது சயின்ஸ். இன்னைக்கு ஒரு மருந்து வேலை செய்யும், நாளைக்கு ஒரு புது வைரஸ் வந்துடும், இது இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா மெய்ஞானம் அப்படி இல்ல. அது எப்பவும் மாறாத உண்மைகளை பத்தி பேசுது. உதாரணத்துக்கு பூமிக்கு ஈர்ப்பு விசை இருக்கிற மாதிரி இது ஒரு நிரந்தரமான உண்மை. இந்த மாதிரி உண்மைகளை சித்தர்கள் அப்பவே ஆராய்ஞ்சு முடிச்சிட்டாங்கன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்படி சித்தர்கள் கண்டுபிடிச்ச நிரந்தரமான உண்மைகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்னு இருக்கு. ஆனா நாம அதை பெருசா கண்டுக்கிறதே இல்ல. அது என்ன தெரியுமா? காலம். ஆமாங்க, டைம். இந்த காலத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் சித்த மருத்துவத்தோட அடுத்த லெவலுக்கே நம்மால போக முடியும்.
அடுத்ததா காலநெறிய புரிஞ்சுக்க போறோம். என்னடா இது காலநெறின்னு ஒரு புது வார்த்தையா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இந்த வார்த்தைக்குள்ளதான் எல்லா விஷயமும் அடங்கியிருக்கு. காலத்துக்கும் நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க பார்க்கலாம்.
கால நெறினா சிம்பிளா சொல்லணும்னா காலத்தோட வழி. அதாவது இந்த பிரபஞ்சம் ஒரு குறிப்பிட்ட தாளத்தோட, ஒரு ரிதம்தோட இயங்கிட்டு இருக்கு. அந்த இயக்கத்தை, அந்த சைக்கிளை புரிஞ்சுக்கிறது தான் காலநெறி. இது வெறும் எதிர்காலத்தை சொல்ற ஜோசியம் மட்டும் இல்ல, இது ஒரு அறிவியல் சார்ந்த அணுகுமுறை. அகத்தியர் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. ஒரு மாட்டுக்கு கூட ஒரு ரொட்டீன் இருக்கு. காலையில எழுந்திருக்கும், மேய்ச்சலுக்கு போகும், சாயங்காலம் வீட்டுக்கு திரும்பிடும். அதுக்குன்னு ஒரு போக்கு, ஒரு ஒழுங்கு இருக்கு. ஆனா மனுஷனுக்கு அப்படி ஒரு ஒழுங்கே இல்லாம போயிடுச்சேன்னு வருத்தப்படுறாரு. இந்த ஒழுங்குக்கு பேர் தான் நெறி. காலத்தோட சேர்ந்து வாழ்ற நெறி.
என்ன சிம்பிளா ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. நாளைக்கு காலையில சூரியன் எத்தனை மணிக்கு உதிக்கும்னு நம்மால இன்னைக்கே கரெக்டா சொல்ல முடியுதா இல்லையா? எப்படி? ஏன்னா சூரியனோட இயக்கத்தை, அதோட கால நெறிய நாம கவனிச்சு கணக்கு பண்ணி வச்சிருக்கோம். இதே லாஜிக் தான் நம்மள சுத்தி இருக்கிற மத்த கோள்களுக்கும் பொருந்தும். இதுதான் கால நெறியோட அடிப்படை.
சரி, இதெல்லாம் தியரி. ஒரு சித்த டாக்டர் இது எல்லாம் பிராக்டிக்கலா எப்படி யூஸ் பண்ணுவார்? அவரோட மெடிக்கல் டூல் கிட்ல இந்த காலநெறி எப்படி ஒரு முக்கியமான கருவியா இருக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
சும்மா ஒன்னு ரெண்டு வழிகள்ல இல்லைங்க. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட பதினெட்டுக்கும் அதிகமான வழிகள்ல ஒரு டாக்டர் இந்த காலநெறிய பயன்படுத்தலாமா. அப்ப பாத்துக்கோங்க, இது எவ்ளோ பெரிய ஒரு சப்ஜெக்ட்னு.
ஒரு பேஷண்ட் டாக்டர் கிட்ட வர்றாருன்னு வச்சுப்போம். இந்த காலநெறி எப்படி வேலை செய்யும்? ஸ்டெப் ஒன், அவருக்கு இப்ப தெரியாத மறைஞ்சிருக்கிற நோய்களையோ இல்லனா எதிர்காலத்துல வரப்போற நோய்களை கண்டுபிடிக்கிறது. ஸ்டெப் டூ, அதுக்கு என்ன மருந்து எந்த அளவுக்கு கொடுக்கணும்னு கரெக்டா செலக்ட் பண்றது. ஸ்டெப் த்ரீ, அந்த ட்ரீட்மெண்ட்டை எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும்னு துல்லியமா தீர்மானிக்கிறது. பாருங்க, ஒரு முழுமையான ட்ரீட்மெண்ட் பிளானே கிடைக்குது.
இன்னும் சில முக்கியமான பயன்களை பாருங்க. தேவையில்லாத ஸ்கேன், டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறத தவிர்க்கலாம். ரொம்ப முக்கியமா நாடி பார்க்கறதுக்கு இது ஒரு பெரிய உதவியா இருக்குமா. ஒருத்தரோட நாடியை புடிச்சு பார்க்கும்போது இந்த காலநெறி அறிவும் சேர்ந்துருச்சுன்னா டயக்னோசிஸ் எவ்ளோ பர்ஃபெக்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, காயக்கல்பம் மாதிரி சக்தி வாய்ந்த மருந்துகளை யாருக்கு எப்போ கொடுக்கணும்னு தீர்மானிக்கிறதுல இருந்து ஒருவரோட மரண நேரத்தை கணிக்கிறது வரைக்கும் இதன் பயன்பாடுகள் இருக்கு.
இதுவரைக்கும் நாம ஒரு தனிப்பட்ட பேஷண்ட்டை பத்தி பார்த்தோம். ஆனா இந்த காலநெறியோட சக்தி அதோட நிக்கல. ஒரு தனி மனுஷன்ல இருந்து ஒரு முழு சமூகத்தோட ஆரோக்கியத்தையே இத வச்சு கணிக்க முடியும். எப்படின்னு பாப்போமா?
இந்த சார்ட்டை பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். முதல்ல ஒரு பேஷண்ட்டுக்கு எதிர்காலத்துல என்ன நோய் வரும்னு கணிக்கலாம். ரெண்டாவதா ஒரு டாக்டர் தன்னோட கிளினிக்கிற்கு அடுத்த மாசம் எந்த மாதிரி நோயாளிகள் அதிகமா வருவாங்கன்னு கணிச்சு அதுக்கு தயாரா இருக்கலாம். மூணாவதா இன்னொரு படி மேல போய் ஒரு ஊருக்கே இல்ல ஒரு நாட்டுக்கே வரப்போற தொற்று நோய்களை கூட முன்கூட்டியே கணிக்க முடியும்னு சொல்லுது இந்த ஆதாரம்.
இதுதாங்க இதுல இருக்கிற ஹைலைட்டே. ஒரு நோய் சமூகத்துல பரவ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அது என்ன மாதிரியான நோயா இருக்கும்னு தெரிஞ்சா அதுக்கான மருந்துகளை டாக்டர்களும் மருந்து கம்பெனிகளும் முன்கூட்டியே தயாரிச்சு வச்சிடலாம் இல்லையா? எவ்வளவு பெரிய பேரழிவை தடுக்க முடியும். இதுதான் பிரிவென்டிவ் மெடிசனோட உச்சக்கட்டம்.
சரி, இப்ப கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். ஒருவேளை இந்த காலநெறி, அதாவது மருத்துவ ஜோதிடத்தை சித்த மருத்துவத்திலிருந்து எடுத்துட்டா என்ன ஆகும்? அது ஒரு முழுமையான மருத்துவ முறையா இருக்குமா?
இந்த ஒரு வரி, இதுதான் இந்த முழு விளக்கத்தோட மொத்த சாராம்சமே. ஆயுளை அறியும் கலையான ஜோதிடம் இல்லாம சித்த மருத்துவம் முழுமையே அடையாது. எவ்வளோ ஆணித்தரமா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க.
அதாவது ஒரு நோயோட அறிகுறிகளை மட்டும் பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது பாதி கிணறு தாண்டின மாதிரி தான். அந்த நோய் ஏன் வந்துச்சு, எப்போ அதோட தாக்கம் அதிகமா இருக்கும்னு காலத்தோட கணக்கையும் புரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு டாக்டரோட நோயறிதல் முழுமையாகும். இல்லனா ஒரு முக்கியமான பீஸை மிஸ் பண்றோம்னு அர்த்தம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். நம்ம முன்னோர்களோட இந்த பண்டைய ஞானத்துல நாம தேடிட்டு இருக்கிற மருத்துவத்தோட எதிர்காலத்துக்கான திறவுகோல் ஒளிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? பழையதுன்னு சொல்லி நாம ஒதுக்குற விஷயங்கள்ல தான் நம்மளோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ரகசியங்கள் இருக்கலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. நன்றி.